சோழன் உள்ள இறங்கி தேடணும்ன, ஏங்க இந்த பேப்பரான்னு பாருங்க, என்னென்னமோ எழுதி இருக்கு. சோழன் படிச்சு பாருங்க சோழன். ஐயோ நிலா, இருட்டா இருக்கா, ஒண்ணுமே தெரியல. லைட் போட்டா அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு உள்ள என்னடா லைட் எரியுதுன்னு சந்தேகம் வந்துரும்ல. இந்தாங்க நீங்க வேணா பாக்குறீங்களா, இந்த கயிறுல கட்டி விடுறேன், மேல இழுத்து படிச்சு பாருங்க, இதான் நானு அப்படின்னு சோழன் சொல்றாரு. சோழன், எல்லா பேப்பரையும் இப்படி படிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? ஐயோ நிலா, இல்லங்க நிலா, ட்ரங்கு பொட்டிக்குள்ள இந்த பேப்பரு ஒரு துணியில சுத்தி இருந்துச்சு. ஒருவேளை முக்கியமான பேப்பரா இருக்கிறதுனால தானே துணியில எல்லாம் சுத்தி பத்திரப்படுத்தி வச்சிருக்காரு. எங்க அப்பா அத சுத்தமா மறந்துட்டாரு போல இருக்கு அப்படின்னு சோழன் சொல்றாரு. நிலா உடனே சரி குடுங்க சீக்கிரம் அப்படின்னு பேப்பரை மேல இழுத்து படிச்சு பாக்குறாங்க. அதுக்குள்ள பார்த்தா சோழனோட பெரியப்பா பூட்டை திறந்து உள்ள இருக்க உயிலை எடுத்து போடணும்னு பூட்டை திறக்கிற ஆளையும் கூடவே கூட்டிக்கிட்டு வர்றாரு. கூட வர ஆள் சொல்றாரு, என்னங்க ஐயா எதுக்காக இந்த வீட்டை திறக்கணும்? யோ காசு தான் வாங்கிட்டீல, நீ பாட்டுக்கு திறந்து விட்டுட்டு போ அப்படின்னு சண்முகம் சொன்ன உடனே பூட்டை திறக்கிற ஆளும், இங்க பாரியா, போலீஸ்காரங்க பூட்டுன பூட்டு, அந்த பூட்டு அப்படியே இருக்கணும், திறந்ததுக்கான எந்த சுவடும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தந்திரமா திறந்துகிட்டு சோழனோட பெரியப்பா உள்ள வராரு. நிலா மேல பத்திரத்தை படிச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோழன், ஆமா சோழன், இதான், நீங்க வந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே சோழன் மேல ஏறலான்னு பாக்குறாரு. பார்த்தா சோழனோட பெரியப்பா கதவை திறந்து உள்ள எட்டி பாக்குறாரு. ஐயோ லைட் எங்க இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு இருட்டுக்குள்ள தட்டு தடுமாறி, ஐயோ ஏங்க யாரும் உள்ள வராங்கங்க. சோழன் வேகமா மேல ஏறுங்க, வாங்க போயிடலாம். நிலா ஒரு நிமிஷம் இருங்க, அவர் குரலை கேட்டா எங்க பெரியப்பா மாதிரியே இருக்கு. சோழன் என்ன சொல்றீங்க? ஆமா நிலா, ஹாலுக்குள்ள வந்திருக்காரு போல இருக்கு, நான் ரூமுக்குள்ள இருக்கிறதுனால அவரால கண்டுபிடிக்க முடியல. சோழன் கத்தாதீங்க, வாங்க மேல ஏறி. இருங்க நிலா, சீலு வச்ச வீட்டுக்குள்ள போலீஸ்காரங்களை கூட்டிட்டு வந்து சீலு வச்ச வீட்டை எப்படி இந்த ஆள் திறந்துகிட்டு உள்ள வந்தாரு? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன். தனியா வசமா மாட்டிருக்காரு என்கிட்ட, இப்படியே விட்டுட்டு போக கூடாதுங்க. இந்த ஆளை ஒரு போடு போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைதான். வருஷம் பூரா எங்களை இந்த வீட்டுல இருக்க கூடாது இருக்க கூடாதுன்னு சொல்லி இவங்க தாங்க சொந்தக்காரங்கன்னு பேரு, பெரியப்பாவான் பெரியப்பா எங்களை அந்த பாடுபடுத்தினாருங்க. இருங்க நான் இன்னைக்கு விட மாட்டேன் அப்படின்னு சோழன் சொல்றாரு. நிலா உடனே, ஐயோ சோழன் ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. ஏங்க சீல வச்ச வீட்டுக்குள்ள நான் மட்டும்தான் வரக்கூடாதுன்னு இல்லங்க, அந்த மனுஷனும் உள்ள வரக்கூடாது. யாரு வந்தாலும் போலீஸ் புடிப்பாங்கங்க, ரெண்டுல ஒண்ணு பாத்துருவான், அந்த ஆள் ஜெயிலுக்கு போனா நானும் போறேன் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு ரூமுக்குள்ள இருக்க கதவை திறந்துட்டு வெளியில வர்றாரு. ஏ யாரு என்ன அப்படின்னு சோழனோட பெரியப்பா பதட்டமாகறாரு. யோ பெரியப்பா, நீ எதுக்கியா எங்க வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு கேக்கும்போது, அடே திருட்டு பயலே, நீ எதுக்குடா இங்க வந்த? இங்க பாரியா, நான் வந்தது இருக்கட்டும், நீ எதுக்கியா கதவை திறந்துகிட்டு வந்த?
அதான் போலீஸ்காரங்களை கூப்பிட்டு சீல்லாம் வச்சுட்டீல, அப்புறம் எதுக்கு நீ உள்ள வந்த? என்ன ஏதாவது திருடிட்டு போகலான்னு பாத்தியா அப்படின்னு சோழன் கேக்குறாரு. இங்க திருடுறதுக்கு என்னடா இருக்கு, என்னத்த பெருசா வச்சிருக்க போறீங்க? யோ அதான் ஒண்ணும் இல்லைன்னு தெரியுதுல, அப்புறம் என்னத்துக்கு ஏன் வந்த? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது வந்து தெரியாம வந்துட்டேன் அப்படின்னு சோழனோட பெரியப்பா சொல்லும் போது வெளியில கதவு திறந்து விடுறதுக்கு நின்ன ஆள் சொல்றாரு, ஐயா பத்திரம் கிடைச்சிருச்சா, சீக்கிரம் வாங்க, யாராவது வந்துட போறாங்க அப்படின்னு வெளியில இருந்து ஒரு குரல் கேக்குது. ஓஹோ, நீ எங்க அப்பாவோட உயில தேடி வந்திருக்கியாக்கும்? யோ பயங்கரமான ஆளுதாயா நீ, எங்களை எப்படியோ வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு வீட்டுக்குள்ளதான் இருக்கும் அந்த உயில் பத்திரம், அதை தேடி எடுத்துட்டு போயிடலான்னு வந்திருக்கிற நீ அப்படின்னு சோழன் மிரட்டுறாரு. டேய் என்னடா, நான் அப்படிலாம் இல்ல, நான் உன்னை இப்பவே போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறேன், நில்லு, நீ எப்படி வீட்டுக்குள்ள வர முடியும், எப்படி சீல் வச்ச வீட்டுக்குள்ள வர முடியும், இரு இந்த இரு போன பண்றேன் அப்படின்னு அவர் கத்த, பண்ணு பண்ணு, போன் தானே, போலீஸ் தானே, போன் பண்ணு போன் பண்ணு, நல்லா பண்ணு, சீல் வச்ச வீட்டை கதவை திறந்து நீ வர்றியாக்கும்? யோ நான் பரவாயில்லையா, நான் போய் சொல்றவன் திருடுறவன் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், என் வீடு என் வீட்டுல என் சாமான எடுக்கிறதுக்காக நான் எப்படி வேணாலும் வருவேன், மேல வானத்துல இருந்து குதிப்பேன், ஓட்ட பிரிச்சுக்கிட்டு இறங்குவேன், நான் எப்படி வேணா வருவேன். ஆனா நீ யாரியா இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு? கதவை திறந்து அதுவும் திருட்டுத்தனமா போலீஸ் சீல் வச்ச வீட்டையே திறந்துகிட்டு வர்றேனா நீ எவ்வளவு பெரிய கேடி. வா போலீஸ்க்கு ரெண்டு பேரும் போன் பண்ணுவோம், போலீஸ் வந்து நியாயத்தை சொல்லட்டும் அப்படின்னு சோழன் சொல்றாரு. இப்பதான் சோழனோட பெரியப்பாவுக்கே விஷயம் புரியுது. ஐயோ இவன் போலீஸ்க்கு போன் பண்ணிட்டானா நாமல்ல மாட்டிக்குவோம் அப்படின்னு வேகமா கதவை திறந்துகிட்டு ஓடி வர்றாரு. சோழனும் அவருக்கு பின்னாடியே ஓடி வந்துடுறாங்க. நிலா மெல்ல மெல்ல கீழே இறங்கி சோழன் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. யோ பெரியப்பா போன் பண்றேன்னா போலீஸ்க்கு போன் பண்ணு, ஏன் உன் போன்ல இருந்து போன் பண்ணா போலீஸ்க்கு போகாதா? இரு நான் என் போன்ல இருந்து போலீஸ வர சொல்றேன் அப்படின்னு சோழன் சொல்றாரு. ஐயோ டேய் ஏன்டா இப்படிலாம் பண்ற? போலீஸ் வந்தா ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல போட்டுருவாங்க. சீலு வச்ச வீட்டை திறந்தா எவ்வளவு காலம் ஜெயில கிடக்கணும் தெரியுமா? எவ்வளவு பெரிய குற்றம்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு பெரியப்பா பேசுறாரு. அதெல்லாம் எனக்கு தெரியறது இருக்கட்டும், உமக்கு தெரியுமா? எதுக்கியா நீ உள்ள வந்த? உடனே நிலா, சோழன் வாங்க போலாம் வாங்க போலாம் அப்படின்னு மெதுவா கூப்பிடுறாங்க. டேய் படுவா போடா வெளியில அப்படின்னு சோழனோட பெரியப்பா சொல்றாங்க. நான் போறது இருக்கட்டும், நீ மொத போ, கேட்ட திறந்து வீட்டோட கதவை திறந்து திருடுறதுக்கு வந்துட்ட அப்படின்னு சோழன் திட்டுறாங்க. நிலா நீங்க வாங்க நம்ம போலாம் அப்படின்னு நிலாவையும் கூப்பிடுறாங்க. டேய் பொண்டாட்டி புருஷனும் சேர்ந்து திருடுறதுக்கு வந்துட்டீங்களா? யோ இது என் வீடு, என் வீட்டுக்குள்ள எந்த பொருளை எடுத்தாலும் அதுக்கு பேரு திருட்டு கிடையாது. ஆனா நீ உள்ள வந்து பாரு, நீ தான் திருடன், இந்த வீட்டுக்கும் உனக்கும் தான் எந்த சம்பந்தமும் கிடையாது, போலீஸ் வரட்டும், நியாயத்தை கேட்டு பாப்போம் அப்படின்னு சோழன் கத்துறாரு. நான் இங்க இருந்து வரமாட்டேன், போலீஸ் இப்பவே வரணும், இந்த ஆள் எப்படி வீட்டுக்குள்ள வருவாரு அப்படின்னு சோழன் புடிவாதம் பண்றாரு. நிலா சொல்றாங்க, சோழன் வாங்க போகலாம், நம்ம நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போவோம், அங்க போய் இவரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், நாங்க வேடிக்கை பார்த்தோம் இவர் உள்ள போனாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழனோட பெரியப்பா, ஐயோ அதெல்லாம் வேணாமா, ஏதோ தெரியாதனமா வந்துட்டேன், இந்தா நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு வேகமா அவரும் போக பாக்குறாரு. சோழன் வாங்க இப்படியே போயிடலாம், அதான் உயில் பத்திரம் கிடைச்சிருச்சுல அப்படின்னு நிலாவும் கூப்பிட்டுட்டு வேகமா வெளில வந்துடுறாங்க. காலையில பொழுது விடியும் போது நிலா, சோழன், நடேசன் எல்லாரும் வந்து கஸ்தூரி வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. சண்முகம் உடனே வெளியில வந்து, டேய் எதுக்குடா என் வீட்டு வாசல்ல வந்து நின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது சோழன் அப்படியே நெஞ்ச நிமித்திக்கிட்டு வந்து நிக்கிறாரு. யோ என்ன தெரியுதா உனக்கு அடையாளம்? நேத்து அர்த்தராத்திரியில பாத்தீல, இப்ப மூஞ்ச பாரு எப்படி இருக்குன்னு தெரியும் அப்படின்னு சோழன் சொல்றாரு. அப்படியே சண்முகம் பம்முறாரு. யோ அண்ணன் இங்க பாரு அண்ணன், எங்களுக்கு எங்க வீடு கிடைச்சாச்சு, எங்களோட உயில் பத்திரமும் கிடைச்சிருச்சு, என் மருமக எல்லாத்தையும் தேடி எடுத்து வக்கீல வச்சு பேசி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீ வச்ச சீலு செல்லுபடி ஆகாது, நீ போட்ட கேசு நிக்காதுன்னு சொல்லிவிட்டாங்க, நீ ஸ்டே வாங்கியிருந்தீல எல்லாம் புஸ்ஸு, இனி ஒண்ணும் பண்ண முடியாது, அந்த பேப்பரை வச்சு நீ வேடிக்கை வேணா பாக்கலாம், எங்க அப்பா எனக்காக எழுதி கொடுத்த சொத்து அது, இந்த வீடு உனக்கு தான் எங்க அப்பா சொன்னது மட்டும் விடல, பேப்பர்ல எழுதி வச்சிருக்காரியா, பேப்பர்ல நீ தானே கேட்ட பேப்பர்ல எழுதி இருக்கணும்னு, எனக்காக பேப்பர்ல எழுதி இருக்கு பாக்குறியா அப்படின்னு நடேசன் கத்துறாரு. நிலா உடனே, வாங்க அங்கிள், எதுக்கு இப்படி எல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு, நம்ம வீடு நம்மளுக்கு கிடைச்சாச்சு, இனி யாரும் அதுல உரிமை கொண்டாட முடியாது, அந்த வீடு நம்மளோடது அப்படின்னு நிலா ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு கிளம்புறாங்க. அண்ணே என்னண்ணே, எப்படி அந்த பயல்களுக்கு கிடைச்சிச்சு வீட்டு பத்திரம், உயில் பத்திரம் எப்படி கிடைச்சிச்சு? இந்த புள்ள நிலா இந்த வீட்டை கொஞ்சம் கொஞ்சமா நல்ல மாதிரி மாத்திக்கிட்டே வரா. இந்த சோழன் கூட நல்லா திருந்தி போட்டான் பாருங்களேன். இந்த வீட்டை நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம்னு நினைச்சோம், இந்த புள்ள நிலாதான் நம்மளுக்கு கிடைக்க விடாம பண்ணி புடிச்சு, அந்த நடேசனுக்கே கிடைச்சிருச்சு எல்லாமே அப்படின்னு கஸ்தூரியும் முணங்குறாங்க. நிலாவும் சோழனும் வீட்டுக்குள்ள போறாங்க. எல்லாரும் வாங்க, இது நம்ம வீடு, நாம இனிமே சுதந்திரமா சந்தோஷமா இந்த வீட்டுக்குள்ள இருக்கலாம், யாருக்காகவும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு நிலா சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.